கரூர்ல விஜயோட பிரச்சாரத்துல நடந்த பெருந்துயரம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு நிமிஷமும் பதை பதைக்கக்கூடிய ஒரு சம்பவமா தான் இருக்கு. இதற்கு காரணம் பல தரப்பட்ட காரணங்கள எல்லாருமே சொல்றாங்க. இதுல அரசியல் தலைவர்கள்லாம் என்னென்ன மாதிரியான க ஒரு கருத்துக்கள சொல்றாங்க அப்படிங்கிறத முக்கியமா பார்க்கணும். அரசியல் தலைவர்கள் என்ன சொல்றாங்க? சினிமாக்காரங்க என்ன சொல்றாங்க? ஏன்னா அ விஜய் வந்து ஒரு சினிமாக்காரர் அப்படிங்கிறதுனால, அ சினிமாலேருந்து வந்தவர் அப்படிங்கிறதுனால, சினிமாக்காரங்கலாம் என்ன சொல்றாங்க? அவருக்கு ஆதரவா நிக்கிறாங்களா? எதிரா நிக்கிறாங்களா? அரசியல்வாதிகள்லாம் அவருக்கு ஆதரவா நிக்கிறாங்களா? இல்ல எதிரா நிக்கிறாங்களா? ஏன்னா, ம் பிரதான முக்கியமான அ ஆளும் கட்சியான திமுகவ எதிர்த்து அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. மத்தியில ஆளும் கட்சியான பாஜக எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு. நாமக்கல்ல அவர் பேசினதெல்லாம் ரொம்ப உக்கிரமா பேசியிருந்தாரு. பாஜகவையும், அ அதிமுக கூட்டணியும் சேர்த்து, அதன் இல்லாமல் திமுகவையும் ரொம்ப உக்கிரமா பேசிட்டு இருந்தாரு. கரூர்ல பேசிட்டு இருக்கப்ப தான் இந்த மாதிரி பிரச்சனை ஒரு வந்துச்சு. இப்போ திமுகவுக்கும் பாஜகவுக்கும் எதிரா பேசிட்டு இருக்கிறதுனால, பல அரசியல் கட்சிகள் விஜய்க்கு ஆதரவாக பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வெளியில தெரியும். ஆனா, அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, பல விஷயங்கள் சந்தேகிக்கக்கூடிய விஷயங்களா தான் இருக்கு. யார் மேல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காவல்துறை மேலயா? அரசு மேலயா? தவெக மேலயா? மக்கள் மேலயா? இந்த நாலு பேர்ல யார் மேல சந்தேகிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எல்லாரும் எல்லா விதத்திலயும் ஒவ்வொன்னு சொல்றாங்க. அதுல தமிழக பாஜகவோட முன்னாள் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர் சொல்லியிருக்கிறதுலாம் ரொம்ப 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 காட்டமான ஒரு விஷயமா இருக்கு. அவர் சொல்லியிருக்க ஒரு விஷயம், இந்த லட்சுமிபுரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறுகலான ஒரு இடம். அங்க வந்து நிறைய அ பாதுகாப்பு சரியா செய்ய முடியாத ஒரு இடமா இருக்கக்கூடிய ஒரு இடம். ஏற்கனவே அந்த இடத்துல ஆ தமிழக வெற்றிக் கழகம் அது வேணாம், எனக்கு வந்து ரவுண்டான இடம் குடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில உழவர் சந்தை இடம் இப்படிலாம் ஒரு சில இடத்தெல்லாம் அவங்க கேட்டிருந்தாங்க. அந்த இடத்தெல்லாம் அங்க பாதுகாப்பு காரணங்கள சு சுட்டிக்காட்டி, அங்க போக்குவரத்து நெரிசல் ஏற்படுங்கிறத சுட்டிக்காட்டி, காவல்துறை அவங்களுடைய நார்ம்ஸ ஃபாலோ பண்ணி அவங்க வந்து அங்க குடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்த குடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பரிந்துரை செய்றாங்க. அப்படி வந்து கடைசியா இறுதியாகி வந்தது தான் லட்சுமிபுரம் அப்படிங்கிற ஒரு இது. ஆனா, அந்த லட்சுமிபுரத்துல தான் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டு நாற்பது பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க. க அ கர்ப்பிணி பெண் ஒருத்தவங்க இறந்ததா கூட சொல்லப்படுது. பெண்கள் நிறைய பேர் இறந்திருக்காங்க. இந்த உயிரிழப்பு இன்னும் அதிகரிச்சாலும், ஆ இது வந்து பெரிய பிரச்சனையா தான் போகும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு அண்ணாமலை சொல்லியிருக்கிறது என்னன்னா, இப்படி ஒரு இடத்த அனுமதி கொடுத்தது யாரு? ஏன் காவல்துறை அனுமதி கொடுத்துச்சு? அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்ல, பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் அவர் பேசின பேட்டியை வச்சு அவர் ஒரு சில கிரிட்டிசைஸ் ஒண்ணு பண்றாரு. அவர் சொல்ற முக்கியமான காரணம் ஐநூறு போலீசார் வந்து பாதுகாப்புல இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொ- அ சொல்றாரு. ஆனா ஐநூறு போலீஸ்காரங்க அப்படிங்கிறவங்க அதுல வந்து ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ்ல தான் இருப்பாங்க. அங்க போக்குவரத்து காவல்துறையோ, லா அண்ட் ஆர்டர் காவல்துறையோ அவங்களாம் அங்க இல்ல, இருந்திருக்க மாட்டாங்க. அப்போ ஐநூறு போலீஸ்காரங்க அங்க ஃபீல்டுல இருந்தாங்கன்னு சொல்றதே முதல்ல தவறான ஒரு விஷயம். இதுவே ஒரு தப்பான ஒரு இது அப்படின்னு அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இப்படி மிகப்பெரிய அ உயிர் சேதத்தையும், ஆ பொருட்சேதம் இப்படி எல்லாத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு காரணமா இருக்கிற இருந்த காவல்துறை, அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியர் இவங்கள வந்து அ பணி நீக்கம் செய்யணும்னு சொல்றாரு. அதாவது அவர் சொல்றது என்னன்னா, சஸ்பெண்ட் கிடையாது, ப- பணி நீக்கம் அப்படிங்கிறாரு. குறைந்தபட்சம் சஸ்பெண்ட் பண்ணுங்க, அப்பதான் வந்து மற்ற அதிகாரிகளும் கொஞ்சம் ஆஹ் இதே போல விஷயத்துல கொஞ்சம் கண்டிப்பா செயல்படுவாங்க அப்படின்னு அவர் ஒரு இது சொல்லியிருக்காரு. அண்ணாமலை ஆஹ் சொல்லியிருக்கிறதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட், ஒரு நபர் ஆணையம். முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. இந்த சம்பவம் நடந்த குறிப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே ஆஹ் தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளோட ஆலோசனை நடத்தி அவரு சொன்ன முக்கியமான அறிவிப்பு என்னன்னா, உயிரிழந்தவங்களோட குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்குறதா சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு காயமடைஞ்சவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயும், ஆஹ் சிகிச்சைக்கு அவங்களுக்கு உரிய சிகிச்சையை உயர்தர சிகிச்சை அளிய வழங்க வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவும் பிறப்பிச்சிருந்தாரு. அதன் பிறகு நேர்லையும் போயிட்டு அங்க காயமடைஞ்சவங்களை எல்லாத்தையும் நலம் விசாரிச்சு அவங்களை வந்து ஆறுதல் கூறினாரு. அப்புறம் இறந்தவங்களுக்கு மலர் வளையம் வச்சு அவங்களுக்குலாம் வந்து ஆஹ் அவங்களோட உறவினருக்கெல்லாம் ஆறுதல் கூறினாரு. அதன் பிறகு அவர் பேட்டியில சொல்லும் போது கூட அதே மாதிரி பத்து லட்ச ரூபா நாங்க அறிவிச்சிருக்கிறோம் இதெல்லாம் சொன்னாரு. அதன் பிறகு அவர் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம், ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்கோம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னாரு. அருணா ஜெகதீசன் தலைமையில, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த ஆணையம் கொடுக்கிற அறிக்கையின் அடிப்படையில் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த ஆணையத்தை தான் அண்ணாமலை கேள்வி அனுப்பியிருக்கிறாரு. இந்த ஒரு நபர் ஆணையத்தால அந்த ஒரு இதுல எந்த ஒரு இதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்புல எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதே அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறத நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் கேள்வி அனுப்பியிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா, தூத்துக்குடி துப்பா துப்பாக்கிச்சூடு சம்பவத்திலையும் இதே அருணா ஜெகதீசன் தான் ஆஹ் அவங்க ஒரு நபர் ஆணையர் ஆணையமா இருந்து செயல்பட்டு விசாரணை நடத்தினாங்க. அந்த விசாரணை ஆணையத்துல மூன்று மணி நேரம் நின்று ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் அந்த இடத்துல நின்று அங்க அவர்களுக்கு ஆஹ் வாக்குமூலம் அளிச்சேன். விசாரணையில ப பங்கெடுத்து அவங்கள்ட்ட வந்து வாக்குமூலம் கொடுத்தேன். ஆனா என்ன நடந்துச்சு? எதுவுமே இதுவரையிலும் நடக்கவே இல்லை. அங்க இருந்த அதிகாரிகள் எல்லாம், அந்த சம்பவத்துல ஈடுபட்ட அத்தனை அதிகாரிகளும் ஆஹ் வேற வேற இடத்துக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டு அவங்க வந்து ப்ரமோஷன் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒண்ணுமே நடக்கல. திமுக நாங்கள் ஆட்சிக்கு வந்த ரெண்டு மாசத்துல தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தை பத்தி ஆஹ் க- நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இதுல நடவடிக்கை எடுக்கவே இல்லை அப்படின்னு சீமான் பகிரங்கமா குற்றம் சாட்டினாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆ- அருணா ஜெகதீசன் ஆணையம் இப்போ இந்த சம்பவத்துல வந்து விசாரிச்சு என்னத்தை செஞ்சிட போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விய சீமான் முன் வச்சிருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. பாமக தலைவர் அன்புமணி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவரும் இதே போல ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை தான் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இங்க இப்படி ஒரு கூட்டம் சேரும்னு சொல்லும் போது அதுக்கு தகுந்த பாதுகாப்பை வழங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. காவல்துறை மேல ஒரு ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வச்சாலும் மக்களுக்கும் இது ஒரு பொறுப்புணர்வு இருக்கு. இது போல ஒரு கூட்டத்துல வரும்போது பாதுகாப்பா வரணும், குழ- குழந்தைகளை கூட்டிட்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்துல தவறு செஞ்சவங்க மீது சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும், முறையான விசாரணை நடத்தி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதே போலதான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. சரி, சினிமாக்காரங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, விஷால்லாம் ரொம்ப உக்கிரமா சொல்லியிருக்காரு. இந்த விஜய் இந்த மாதிரி விஜயோட பிரச்சாரத்துல நடந்த இந்த சம்பவத்தை பார்த்துட்டு ரொம்ப மன உடைஞ்சு போயிருக்கிறதா சொல்லியிருக்காரு விஷால். இது போல அரசு விதிக்கிற விதிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும், பின்பற்றாத அரசியல் கட்சிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு விஷால் சொல்லியிருக்காரு. சினிமா துறையில சினிமாவை சார்ந்த விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு. அவருக்கு விஜய் அந்த சினிமா துறையை சார்ந்த ஒருத்தர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா இல்ல. அவங்க வந்து இதை வந்து கடுமையா கிட்டத்தட்ட எதிர்க்கிற மாதிரி தான் பேசுறாங்க. காரணம், அங்க போனது நாற்பது உயிர்கள், அதுல பத்து பிஞ்சுகள். பிஞ்சுகள் நான் சொல்றது சிறுவர்கள் எல்லாமே சேர்த்துதான். அதுல சின்ன பசங்க ஒரே குடும்பத்துல மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க, தாய் மகள் இறந்திருக்கிறாங்க. இப்படி ஒரு வ- காது கேட்காத கண்ணு தெரியாத ஒருத்தவங்களுடைய பையன் இறந்து போயிருக்காங்க. இப்படி எங்கிட்டு பார்த்தாலும் மரண ஓலங்களா இருக்குது. இன்னும் நிறைய பேர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. அதனால தான் தான் சார்ந்த ஒரு அஹ், திரைத்துறையை சார்ந்தவர் அரசியலுக்கு வந்திருந்தாலுமே சினிமாவுல இருக்கிறவங்களும் இதை வந்து ரொம்ப ஹார்ஸா பேசுறாங்க. அரசியல்ல இருக்கிறவங்க கூட இதை வந்து தங்களுக்கு அஹ், தங்களுடைய எதிரா இருக்கக்கூடிய திமுகவோட ஆட்சியா இருந்தாலும் அவங்களுக்கு எதிரா விஜய் செயல்பட்டுட்டு இருந்தாலும் ஆஹ் இந்த விஷயத்துல தப்பு தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஆஹ் விஜய்க்கு ஒரு பக்கம் ஆதரவாகவும் அவரால என்ன செய்ய முடியும், இங்க வந்து இந்த சம்பவத்துக்கு வந்து அனுமதி கொடுத்ததே இவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் முறையா அவங்க வந்து திட்டமிட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, இந்த பிரச்சனைக்கு யார் மூல காரணம்? என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தை நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, இது போல ஒரு பொதுக்கூட்டங்கள் நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த பொதுக்கூட்டத்துக்கு முதல்ல குழந்தைகள், பெண்கள், இந்த மாதிரி வயசானவங்க இவங்கெல்லாம் போறதை தவிர்க்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா, நானே பல கூட்டங்களுக்கு போயிருக்கிறேன். அந்த கூட்டங்கள்ல கூட்ட நெரிசல்ல சிக்குனால் என்ன ஆகும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். சின்னதா ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தா கூட அதை யாராலையும் தடுக்கவே முடியாது.
அப்படி ஒரு அசம்பாவிதம் அ ஏற்படக்கூடிய ஒரு இடம் தான் பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுக்கூட்டம் அந்த மாரி ஒரு ரஷ்ஷான இடத்துல, கூட்டமான நெரிசலான இடத்துலலாம் போறது அப்படி இல்ல. அதெல்லாம் நானே அனுபவிச்சிருக்கேன். ஒரு முறை நான் அந்த மாரி அனுபவிச்ச ஒரு இதனால, அதுக்கப்புறம் அந்த மாரி கூட்டம் நிறைய இருக்கிற இடத்துக்குலாம் போமா போகக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டு, அதுக்கப்புறம் போறதே கிடையாது. போனா அப்படின்னா, இந்த சேர் போட்டு தனித்தனியா வச்சிருப்பாங்கல்ல, ஆ மாநாடு அப்படின்ட்டு. அந்த மாரி மாநாட்டுக்கு தான் போவேன். ஏன் அப்படின்னா, அது கொஞ்சம் பாதுகாப்பானது. சேர் தனித்தனியா இடம் ஸ்பேஸ் விட்டு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு சரியான பாதுகாப்பு ஏற்பாடுலாம் கரெக்ட்டா பண்ணியிருப்பாங்க. பட் இந்த மாரியான அ தெருமுனை பிரச்சாரம், இந்த மாரி ரோட்ல நின்னு பிரச்சாரம், இந்த மாரி விஷயங்கள்லாம் ரொம்ப, ரொம்ப, ரொம்ப ஆபத்தானது. அதுலயும் பெண்களுக்கும், குழந்தைகளுக்கும் ரொம்ப, ரொம்ப ஆபத்தானது. ஒரு சினிமா நடிகை ஒரு பிரபலம் அப்படிங்கிறதுக்காகவே விஜய பார்க்கறதுக்காக எக்கச்சக்க பேர் வருவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்ல. ஒரு முறையாவது நேர்ல பாத்திர முடிய முடியாதா அப்படின்னு எல்லாருமே எக்கச்சக்க பேர் வந்துகிட்டு தான் இருப்பாங்க. அப்படி வர்றதுனால பாதிப்பு யாருக்கு அப்படின்னா, அங்க ஏதாவது ஒரு சின்னதா ஒரு அசம்பாவிதம் நடந்தாவே மிகப்பெரிய அளவுல ஏற்படும். அதத்தான் இந்த ஒரு சம்பவம் காட்டுது. அண்ணாமலை சொல்றதுல முக்கியமா இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் இப்ப மட்டும் தான் நடக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே இதே போல பல சம்பவங்கள் நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஏழுக்கும் மே ஏழு பேருக்கு மேல உயிரிழந்திருக்காங்க க விஷச்சாராயம் சாப்பிட்டு. அ அதன் பிறகு ஏர் ஷோ நடந்துச்சு கடந்த வருஷம் அ மெரினா பீச்ல. அந்த ஏர் ஷோல தண்ணீர் கிடைக்காம, வெயில்ல இருந்ததுனால, இந்த மாரி பல தரப்பட்ட காரணங்களால கிட்டத்தட்ட அஞ்சு பேர் உயிரிழந்தாங்க. இது போல பாதுகாப்பு ஏற்பாடுகள அரசு சரியா செய்யலன்னு சொல்லிட்டு நேரடியா அரசு மேலேயே குற்றம் சாட்டியிருந்தாரு அண்ணாமலை. இதே குற்றச்சாட்டத்தான் சவுக்கு சங்கர் வச்சிருந்தாரு. சவுக்கு சங்கர் உங்களுக்கெல்லாம் தெரியும். அவன் திமுகவுக்கு எதிராக இப்போ ரொம்ப உக்கிரமான ஒரு அ பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்காரு. யூடியூப் வாயிலாக, அ சமூக ஊ-, ஊடகம் வாயிலாக எக்கச்சக்கமான ஒரு பிரச்சாரத்தை முன் வச்சுட்டு இருக்காரு. அவர் சொல்றதெல்லாம் எக்கச்சக்கமான ஒரு அ குற்றச்சாட்டா தான் இருக்கு. அவர் சொல்றதுலயே நிறைய பேர் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு காரணம் என்னன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவர் ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த வீடியோல அவர் சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை, விஜய்க்கு கரூர் மாவட்டத்துல அந்த பிரச்சாரம் வழங்குறதுல ரொம்ப கடுமை காட்டுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. கடுமை காட்டுறாங்கன்னு சாதாரணமா சொல்றதை தாண்டி ஒரு குறுகலான பாதையில மக்கள் ஆஹ் நடமாட்டம் கம்மியா இருக்கக்கூடிய, அதாவது ஆஹ் ஆஹ் போறதுக்கு போக்குவரத்துக்கு ஆஹ் எளிதா இருக்கக்கூடிய இடம் இல்லாம ரொம்ப ஆஹ் குறுகலான சாலை, பிரச்சனை ஏற்படக்கூடிய சாலைகளை தேர்ந்தெடுத்து அங்கதான் கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு திட்டமிடல் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை அவர் முன் வச்சிருந்தாரு. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கணும் அப்படின்னு அவங்க வந்து திட்டமிடுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை போன ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவர் வந்து வீடியோவாவே பதிவிட்டிருந்தாரு. அதுதான் இப்போ சமூக வலைதளங்கள்ல பலரும் பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவர் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லல, ஆனா அவர் அந்த மாதிரி பேசியிருக்காரு.
சவுக்கு சங்கர் பேசியிருக்காரு. அவர் சொன்னதுல இன்னும் பல முக்கியமான தகவல்லாம் இருக்கு. என்ன அப்படின்னா, விஜய் பேசிட்டு இருக்கும்போது அங்க ஆம்புலன்ஸ்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு, ஆம்புலன்ஸ் வந்து திடீர்னு உள்ள வருது அப்படின்னா அவ்வளோ கூட்ட நெரிசல்ல ஆம்புலன்ஸ் வரும்போது எங்க போகும்? பக்கத்துல வேற சாலைகளே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கரூர்ல ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்க கண்டிப்பா உள்ளூர் மக்களா தான் இருப்பாங்க. இல்லைன்னா அந்த ஊர்ல சாலைகளோடைய எல்லா விதமும் தெரிஞ்சதா தான் இருக்கும். அப்படிப்பட்டவங்க தான் அங்க வந்து ஆம்புலன்ஸ்ல டிரைவரா இருப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில பக்கத்துல அந்த ஜிஹெச்சுக்கு போறதுக்கு ஆம்புலன்ஸ் போறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குதா? அந்த வேலுசாமிபுரம் அந்த ஒரு வழியா தான் இருக்குதா? இவங்க இந்த கூட்டத்து வழியா தான் போகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி அடிச்சிருக்காரு. பக்கத்துல ரெண்டு சாலைகள் இருக்கு, அந்த வழியா ஏன் போகல, இதுக்குள்ள ஏன் வந்திருக்க அந்த ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு ஒரு கொஸ்டினை வைக்கிறாரு. அப்போ அவங்க கூட இருந்தவங்க இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க, வந்ததே ஒரு தவெகவினர் தானே அப்படிங்கும்போது அவர் இன்னொரு ஆஹ் பதிலும் சொல்றாரு. ஏன் தவெக கொடியை எடுத்து வச்சுட்டு கட்டிட்டு போக கூடாதா, திமுகவினர் கட்டிட்டு போயிருக்க கூடாதா அப்படின்னு வச்சிருக்காரு. இது திமுக தான் போனாங்களா இல்ல இது வந்து ஆம்புலன்ஸ் வந்து அந்த இடத்துல வேணும்னு தான் போனாங்கன்னு நான் சொல்லல, சவுக்கு சங்கர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. சவுக்கு சங்கர் சொன்னதுல அந்த ஒரு கேள்வியை வந்து பலரும் சொல்றாங்க. அதே தான் ஆஹ் தமிழகத்தோட எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியும் இதே கேள்வியை தான் முன்வைக்கிறாரு. ஆம்புலன்ஸ் ஏன் அதுக்குள்ள வந்துச்சு அப்படின்ட்டு. தனக்கு தெரிந்த தகவல் வந்து அங்க வேணும்னே அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் வந்ததாகவும் வந்ததா ஒரு தகவல் வந்ததாகவுங்கிற மாதிரி ஒண்ணு சொல்றாரு. அதனாலேயே அங்க வந்து கூட்ட நெரிசல் அதிகமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்க இருந்த ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, மேலேந்து ஒருத்தர் கீழே விழுந்துட்டதாகவும் அவர் அடிபட்டதாகவும், அதனால அவரை மீட்டுட்டு போறதுக்காக அவர் மயங்கி விழுந்தவரை காப்பாத்துறதுக்காக ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வந்ததாகவும், அதனால அங்க ஒரு நெரிசல் ஏற்பட்டதாகவும் அங்க இருக்கவங்க ஒரு சில பேர் சொல்றாங்க. எது எப்படியோ ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப கொடூரமா நடந்திருக்குது. இந்த மாதிரி விஷயத்துல போனது நாற்பது உயிர், சிறு சிறு சிறுவர்கள், பெண்கள் அப்படி இல்லாம ஆண்கள் எல்லா தரப்புலையும் ஆஹ் உயிர் போயிருக்கு. ஒரே குடும்பத்துல மூன்று பேர், ஒரே குடும்பத்துல ரெண்டு பேர், தாய் மகள், இப்படியெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு சம்பவமா தான் இருக்கு. இந்த நிகழ்வு இனிமேல் எப்பவும் நடக்கவே கூடாது அப்படின்னா இந்த விஷயத்துல காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். உரிய நடவடிக்கை அப்படிங்கிறது அனுமதி கொடுக்கிற விஷயத்துல உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை ஏற்கனவே அவங்க நல்ல ஒரு பாதுகாப்பு ஏற்கனவே கொடுத்துட்டு தான் இருக்காங்க, கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் இன்னும் கூடுதலா ஒண்ணு சொல்லணும், கூடுதலான ஒரு பாதுகாப்பா கொடுக்கணும். ஏன் அப்படின்னா டிஜிபி சொல்லும்போது ஒரு முக்கியமான ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னது என்னன்னா, அவங்க கேட்டிருந்த டைம் வேற, விஜய் வந்த டைம் வேற. இவங்க வர்றதுக்கு தாமதமாக தாமதமாக கூட்டம் அதிகமாக வந்துகிட்டே இருந்துச்சு. பத்தாயிரம் பேர் தான் உள்ள வருவாங்கன்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்திருந்தது இருபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அப்படின்னு டிஜிபி சொல்லியிருந்தாரு. இது ஒரு வகையில சொன்னாலுமே இதைத்தான் எதிர்கட்சிகள் பலர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க தாமதமா போறாங்க அப்படின்னா உடனே மீட்டிங் நிறுத்த வேண்டியது தானே, இதை காவல்துறை செஞ்சிருக்க வேண்டியது தானே, ஏன் அவ்வளவு தாமதமா வர்றதுக்கு அனுமதிச்சீங்க அப்படின்னு ஒரு பக்கம் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. இன்னொரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் சொன்ன ஒரு ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, ஒரு அரசியல் கட்சியோட தலைவரா இருக்கக்கூடிய விஜய் இவ்வளோ தாமதமா கேட்டிருந்த டயத்தையும் தாண்டி, நேரத்தையும் தாண்டி இவ்வளோ தாமதமாக ஏன் வர வேண்டும்? குறித்த நேரத்துக்கு வந்து அங்க இருக்கிற மக்களை பார்த்து அவங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லிட்டு பாதுகாப்பா அவங்களெல்லாம் அனுப்பி வைக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காரு. யார் மேலன்னா விஜய் தரப்பு அப்படிங்கிறத தாண்டி அரசியல் த கட்சிகள் தரப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒவ்வொரு தரப்புலையும் ஒவ்வொரு விதமான ஒரு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் மேல யார் உண்மையான காரணம்? ஆஹ் விஜயா, ஆஹ் தவெகவா, காவல்துறையா, அரசா, மக்களா? இதுல யார் உண்மையான காரணம் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அருணா ஜெகதீசன் ஆணையம் அவங்க தான் பதில் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து விசாரிச்சு அவங்க சொல்லும்போது அவங்க அறிக்கை பல ஆஹ் தரப்பட்ட ஆஹ் விஷயங்களை சேகரிச்சு தான் அவங்க சொல்ல போறாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் மேல தவெகல முக்கியமா ஹைகோர்ட்ல ஒரு மனு ஒண்ணு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஆஹ் போயிட்டு ஒரு நீதிபதி தண்ட தண்டபாயுதம்னு நினைக்கிறேன், அவங்ககிட்ட போயிட்டு ஒரு மனுவை கொடுத்திருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இதுல மிகப்பெரிய ஒரு சதித்திட்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இதுல திட்டமிட்டு ஒரு சில பேர் இந்த இதை வேணும்னே செஞ்சிருக்காங்க, அந்த கூட்டத்தை நெரிசலை ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஆஹ் இதை பத்தின விசாரணை இதை வந்து அருணா ஜெகதீசன் ஆணையம் ஏற்கனவே அமைச்சிருக்காங்க. அதை விட சிபிஐக்கு விசாரணைக்கு மாற்றணும் அப்படின்னு ஒரு வலியுறுத்தலை வச்சிருக்காங்க. இது வந்து உயர்நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. சிபிஐ விசாரணை அல்லது சிறப்பு புலனாய்வு விசாரணை எஸ்ஐடி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விசாரணைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு இருக்காங்க. இப்படி தவெக ஒரு முக்கியமான ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, இறந்தவங்களோட குடும்பத்துக்கு விஜய் தரப்புல ஆஹ் இரண் ரெண்டு இருபது லட்சம் ரூபா தரதா சொல்லியிருக்காரு. காயமடைஞ்சவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா வழங்குறதா சொல்லியிருக்காரு. அவரு என்னோட இதயமே நொறுங்கி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவரு அந்த பிரச்சாரம் முடிஞ்சிட்டு வெளில வரும்போது ஆஹ் அந்த பிரச்சனை நடக்கும்போதே அவர் சொல்லிட்டு இருந்தாரு, ஆம்புலன்ஸ் ஏன் வருது அப்படின்னு சொல்லி கேட்கறது, இந்த மாதிரி வீடியோ எல்லாம் வந்து நிறைய வந்துட்டு இருந்துச்சு. அதன் பிறகு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பலர் மயங்கி விழுந்த உடனே அந்த இடத்துல இருந்து அப்புறப்ப அப்புறப்படுத்தப்பட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அங்க இருந்தா இன்னும் கூட்டம் அதிகமா சேரும், இன்னும் ப பல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள வெளில கொண்டு வந்து அவங்க பத்திரமா விமான நிலையம் போயிட்டு அங்கேருந்து சென்னைக்கு புறப்பட்டு வந்தாரு. போறப்ப அவங்கள்ட்ட கேள்வி கேட்கறாங்க, அவர் எந்த வித பதிலும் சொல்லவே இல்லை. அவரு சென்னை வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த ஒரு ட்வீட்டையும் போடுறாரு, என் மனது இதயம் நொறுங்கி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா இதை வந்து யாராலையும் ஜீரணிக்கவே முடியாது. இப்படி ஒரு விஷயத்த எதிர்கட்சிக்காரங்களோட தன்னை பத்தின ஒரு ரொம்ப கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருந்த விஜயோட கூட்டத்துல நடக்கிற ஒரு சம்பவத்துக்கு ஆளும் திமுகவுல இருக்கவங்களா இருக்கட்டும், ஆண்ட அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், விசிகவா இருக்கட்டும், ஆ எல்லா கட்சிக்காரங்களும் நேர்ல போயிட்டு இரங்கல் உடனே போய் தெரிவிக்கிறாங்க. இதுல ரொம்ப துடிதுடிச்சு போறாங்க எல்லா கட்சிக்காரங்களும். அப்படி இருக்கும்போது அந்த கூட்டத்தை நடத்தின அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க எல்லாம் தன்னுடைய தொண்டர்கள், தன்னுடைய ரசிகர்கள், தன்னை பார்க்கறதுக்காக வந்தவங்க அப்படிங்கும்போது அந்த விஜய்க்கு எப்படி இருந்திருக்கும்? கண்டிப்பாக அவர் அந்த இடத்த விட்டு நகரும்போது அழுதுகிட்டே தான் வந்திருப்பாரு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர் இன்னும் சொல்ல போனா இன்னமும் யாரையும் பார்க்காம இருக்கிறாரு. அவருடைய ம், கட்சியினரே பல பேரை பார்க்காம இருக்கிறதுக்கு காரணம், அவர் வீட்டிலேயே பல பேரை பார்க்காம இருக்கிறதுக்கு காரணம் என்னென்ன அப்படின்னா, அவரால் இந்த இடத்துல இந்த இந்த ஒரு மன உளைச்சல்ல இருந்து வெளியில அவரால் வந்திருக்கவே முடியாது அப்படிங்கிறதுனாலதான் அவரு இப்படி இருக்காரு. ஆஹ் அவர் உள்ளுக்குள்ள புழுங்கிட்டு இருப்பாரு, கண்டிப்பா அழுதுருப்பாரு அப்படின்னு தான் தவெகவினர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல பொதுமக்கள் சொல்ற கருத்துக்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, பெரும்பான்மையான பொதுமக்கள் சொல்ற கருத்துக்கள் யாருமே விஜய் மேல குற்றம் சாட்டவே இல்லை. இது எல்லாமே பாதுகாப்பு குளறுபடி அப்படிங்கிற மாதிரி தான் பலரும் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா அரச குற்றம் சாட்டுறாங்க டைரக்டாவே. அரசு தான் சரியா பாதுகாப்பை முன் வைக்கல. அரசுன்னு சொல்றது காவல்துறை, அந்த உள்ள ஒரு நிர்வாகம், இவங்களாதான் இவங்க தான் உரிய பாதுகாப்பை ஆஹ் ஆஹ் கொண்டு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. அரசியல் கட்சிக்காரங்கள் பல தரப்பட்ட கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு கருத்து தோணுது அப்படிங்கிறத கருத்தை பதிவிடுங்க.